எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் kovai Bhuvana. Lalitha Sahasranamam நம்ம கற்றுக்கிறதுனால நம்மளுக்கு எவ்வளோ பெரிய அதிசயங்கள் வாழ்வில் நடக்க போகுது அப்படிங்கிறது இதை ஏற்கனவே பாடி பழகி கற்று தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தினமும் ஒரு அதிசயங்கள், மிராக்கிள் அப்படின்னு சொல்லலாம். எப்படி நாராயணியம் நம்ம கற்றுக்கிறப்ப அதில் வந்து தினமும் மிராக்கிள் அப்படிங்கிறது சொல்லுவோமோ அதே மாதிரி தான் லலிதா சகஸ்ரநாமம் அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அது வந்து நம்ம கற்றுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பெரிய ஹிமாலய வெற்றியை நம்மளுக்கு தரக்கூடியது. லலிதாவினுடைய 1000 நாமங்கள் கொண்ட இதை வந்து லலிதா சகஸ்ரநாமம் அப்படின்னு சொல்கிறோம். அம்பாளுடைய இந்த நாமங்கள் வந்து ஒவ்வொரு பெயர்களும் வேறு வேறு பெயர்களாக 1000 நாமங்களுடையது. எப்படி விஷ்ணு சகஸ்ரநாமம் ஸ்ரீ ஹரிநாராயணனுடைய நாமாக்கள் வந்து ஒவ்வொரு பெயராக வந்து 1000 நாமங்களோட விஷ்ணு சகஸ்ரநாமம் அப்படின்னு நம்ம சொல்கிறோமோ அதே மாதிரி தான் லலிதாம்பிகைக்கு 1000 நாமங்கள் கொண்ட லலிதா சகஸ்ரநாமம் அப்படிங்கிறது வந்து நம்ம வாழ்க்கையில் ஒன்றல்ல ரெண்டல்ல அளவில்லாத கணக்கிலடங்காத பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து கஷ்டங்கள் இனி நம்மளுக்கு இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய விதத்தில் நம்மளுக்கு வாழ்க்கையில் அத்தனை முன்னேற்றங்களையும் வெற்றி அப்படிங்கிறது மட்டும்தான் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி படிப்பில் வெற்றி வேணும், நம்ம செய்யக்கூடிய செயல்களில் வெற்றி வேணும், வாழ்க்கையில் தடையாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் போயிடணும், நோய்கள்லேருந்து விடுதலை வேணும் அப்படின்னாலும் குறைவில்லாத செல்வம் வேணும், நல்ல ஆரோக்கியம் வேணும். இது எல்லாமே நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்ம அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளில் இதுக்காக ஒரு சில நிமிடங்கள் ஒதுக்கி நம்ம வந்து இந்த லலிதா சகஸ்ரநாமம் கற்றுக்கிட்டு நம்ம இதை பாராயணம் செய்கிறப்ப நம்மளுக்கு எல்லா காரியங்களும் நினைச்ச காரியங்கள் முழுவதும் நம்மளுக்கு வந்து வசமாக மாறிடும். அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த லலிதா சகஸ்ரநாமம் அப்படிங்கிறதுனுடைய தமிழ் விளக்கம் அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்னுடைய யூடியூப் சேனல் ஒரு மல்டி கண்டென்ட் சேனல் அப்படின்னு சொல்லலாம். ஆரம்பத்தில் வந்து பாடல்கள் இதெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிராஃப்ட் ஒர்க்ஸு, அது மட்டும் இல்லாமல் இப்போ சமையலெல்லாம் கூட நான் என்னுடைய வீடியோவில் போடுறேன். யூடியூப் வீடியோவில் நிறைய பேர்த்துக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லோகாக்கள் எல்லாம் ஆன்லைனில் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நாராயணியம் வந்து 3 பேட்ச் முடித்து 4வது பேட்சாக இப்போ நடத்திக்கிட்டு இருக்கேன்.
அது மட்டும் இல்லாமல் மூக பஞ்சசதி, சௌந்தர்யலகரி, விஷ்ணு சகஸ்ரநாமம் இதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டேன். இப்போ வரக்கூடியது வந்து லலிதா சகஸ்ரநாமம் அப்படிங்கிறதும் ஆரம்பிக்க போகுது. இப்போ தேவி மகாத்மியம், ஸ்ரீபாத சப்ததி அப்படிங்கிற வகுப்புகள் வந்து ஆன்லைனில் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் புதுசாக சேரணும் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் அனுப்புனீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய கிளாஸில் வந்து நீங்கள் ஆன்லைனில் ஜாயின் பண்ணிக்கலாம். இதுக்கு ஃபீஸ் எல்லாம் எதுவும் கிடையாது, எல்லாமே வந்து ஃப்ரீ கிளாஸஸ் தான். இப்போ நம்ம லலிதா சகஸ்ரநாமம் வந்து யாரால் எழுதப்பட்டது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். லலிதாம்பிகையே வந்து உத்தரவு கொடுத்தாங்களாம், உலக உயிர்கள் எல்லாத்தையும் வந்து ரட்சிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட லலிதாம்பிகை வந்து தன்னுடைய நாமாக்களை வந்து உச்சரிக்கணும் அப்படின்னு வாக்தேவதையாக இருக்கிறவங்க கிட்ட வந்து சொன்னாங்களாம்.
லலிதா சகஸ்ரநாமம் தேவி ஸ்ரீ லலிதாம்பிகையினுடைய கட்டளையின் பேரில் இயற்றப்பட்டது அப்படின்னு சொன்னோம். அந்த 8 வாக்தேவதைகளினுடைய பெயர்கள் வாசினி, காமேஸ்வரி, அருணா, விமலா, ஜெயினி, மோதினி, சர்வேஸ்வரி, கௌளினி. லலிதா சகஸ்ரநாமம் லலிதாம்பிகை அன்னை விரும்பினா மட்டும்தான் நம்ம இந்த லலிதா சகஸ்ரநாமம் வந்து சொல்லி அந்த தேவி லலிதாவை வந்து வழிபட முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சிவபெருமான் மன்மதனை வந்து எரிச்சப்ப தேவர்களும் அந்த மன்மதனுடைய மனைவியாகிய ரதியும் திரும்பவும் அந்த மன்மதன் உயிரோட வரணும் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப சிவபெருமான் வந்து அந்த மன்மதனுடைய சாம்பலை வந்து உற்று நோக்கிறார். அந்த மாதிரி அவர் உற்று நோக்கின உடனேவே அதில் இருந்து பண்டாசுரன் அப்படிங்கிற ஒரு அசுரன் வந்து உருவாகிறான். அவன் வந்து இந்த உலகம் எல்லாத்தையும் தன்னுடைய ஆதிக்கத்துக்கு கீழே கொண்டு வந்து இந்த உலகத்தையவே வந்து பலமற்றதாக ஆக்கிடுறான். அப்போது சோனிதபுரம் அப்படிங்கிற ஒரு நகரை வந்து அவன் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கான். தேவர்களுக்கெல்லாம் வந்து தொந்தரவு கொடுத்துட்டே இருக்கான். நாரதர், தேவர்கள் எல்லாரும் போய் பகவான்கிட்ட வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி ஆகுது அப்படின்னு. அப்போது ஒரு யாகம் வந்து நடத்துகிறாங்க. அந்த யாகத்தில இருந்து தோன்றினவங்க தான் ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரி அப்படிங்கிற அம்பாள். அழகான தோற்றத்தோட செண்பகா, அசோகா, புன்னாக மலர்களினுடைய நறுமணத்தோட கூடிய அடர்த்தியான கூந்தல், நெற்றி நிறைய கஸ்தூரி பொட்டு, அழகான குளத்தில் விளையாடக்கூடிய மீன்களினுடைய அழகான கண்கள், சூரிய சந்திரனுடைய அம்சம் பொருந்திய காதுகள், சந்திரனுடைய அம்சமாக தோன்றியிருக்கக்கூடிய மூக்கு, அழகான பற்களின் வரிசை, கண்ணாடியை போன்ற பிரதிபலிக்கக்கூடிய கன்னங்கள், சரஸ்வதியின் வீணையிலிருந்து வரும் ஒளியை விட இனிமையான குரல், சிவபெருமான் கண்களை எடுக்க முடியாத அளவுக்கு அழகான புன்னகை, மங்களசூத்திரம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய அழகான கழுத்தணிகளை அணிந்தவள், காமேஸ்வரனுடைய விலைமதிப்பற்ற அன்பை வாங்கக்கூடிய மார்பகங்கள், வயிற்றிலிருந்து மேலெழும்ப இருக்கக்கூடிய மெல்லிய அழகான கூந்தல் வரிசை, 3 அழகான மடிப்புகள் கொண்ட வயிறு, சிவப்பு மணிகள் கொண்ட சரத்தால் கட்டப்பட்ட சிவப்பு பட்டு அணிந்தவள், காமேஸ்வரனின் இதயத்தை கொள்ளை கொள்ளும் தொடைகள், விலைமதிப்பற்ற ரத்தினங்களாலான கிரீடங்களை போன்ற முழங்கால்கள், ஆடம்பரமான கால்கள், ஆமையின் பின்புறம் போன்ற பாதங்களின் மேல் பகுதி, பக்தர்களின் மனதிலிருந்து கவலைகளை போக்கக்கூடிய ரத்தினங்களாலான விளக்குகளை போன்ற பாதங்கள் மற்றும் தங்க சிவப்பு நிற உடலை கொண்டவள். அவள் பகவான் காமேஸ்வரருக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டு மகாமேருமலையின் உச்சியில் உள்ள ஸ்ரீநகரில் தங்க வைக்கப்பட்டாள் அப்படின்னு சொல்லப்படுது. பிரபஞ்சத்தின் நடுவில் ஸ்ரீ சக்கரத்தில் லலிதா திரிபுர சுந்தரி அமர்ந்த நிலையில் இருக்காங்க.
அன்னை லலிதா திரிபுர சுந்தரி எப்படியெல்லாம் தன்னை நாடும் பக்தர்களுக்கு நன்மைகளை தரக்கூடியவள் அப்படிங்கிறதும் இதில் இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ வரக்கூடிய அலங்காரங்கள் திரிலோக்கிய மோகனம் அப்படிங்கிறது 3 உலகங்களிலும் மிகவும் அழகானது. சர்வச பரிபூரகம் அப்படின்னா அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்றக்கூடியவள். 16 இதழ்களை கொண்ட தாமரை சர்வசம் கோபனம் அனைத்தையும் சுத்தம் செய்யக்கூடியவள். 8 இதழ்களை கொண்ட தாமரை சர்வ சௌபாகியம் அனைத்து அதிர்ஷ்டங்களையும் அள்ளித்தரக்கூடியவள். 16 மூளைகளை கொண்ட உருவம் சர்வார்த்த சாதகம் அனைத்து சொத்துக்களையும் மீட்டு நம்மளுக்கு வழங்குபவர். வெளிப்புற 10 மூளைகளை கொண்ட உருவம் சர்வ ரட்சகரம் அனைத்தையும் பாதுகாப்பவள் அப்படிங்கிற 10 மூளைகளை கொண்ட உருவமாகவும், சர்வரோககரம் அனைத்து விதமான நோய்களையும் குணப்படுத்தக்கூடியவள். 8 மூளைகளை கொண்ட உருவம் சர்வசித்தி பிரதம் அனைத்து சக்திகளையும் வழங்குபவள். முக்கோணம் மற்றும் சர்வானந்தமயம் அப்படின்னா அனைத்து இன்பங்களையும் வழங்கக்கூடிய புள்ளிகள். இத்தனையும் அந்த ஸ்ரீ சக்கரத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய லலிதாம்பிகை நம்மளுக்கு வாரி வழங்கக்கூடியவள் அப்படிங்கிறத உணர்த்துறதாக அமைஞ்சிருக்கு.
லலிதாம்பிகையினுடைய உச்சி முதல் பாதம் வரை இருக்கக்கூடியதை முழுவதும் வர்ணிக்கக்கூடியது தான் இந்த லலிதா சகஸ்ரநாமம். எப்படி நாராயணியத்தில் கேசாதி பாதாந்த வர்ணனை அப்படின்னு சொல்லிட்டு பட்டத்திரி சொல்லியிருப்பார், அதே மாதிரி தான் கேசாதி பாதாந்த வர்ணனை அப்படின்னு சொல்லிட்டு லலிதா தேவியினுடைய உச்சி முதல் உள்ளங்கால் வரைக்கும் அவளை வர்ணனை பண்ணி அம்பாளை சொல்லக்கூடிய நாமாக்கள் 1000 நாமாக்கள். அது முழுவதையும் நம்ம இதில் இப்போ பார்க்க போகிறோம். அந்த வாக்தேவதையாக இருக்கக்கூடியவங்களுக்கு அம்பாளினுடைய இந்த பெயர்களை ஸ்லோகங்களாக சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
இது எப்படி அமைஞ்சிருக்கு, இதனுடைய பொருள் என்ன, அர்த்தம் என்ன அப்படின்ட்டு ஹயக்ரீவர், மகாவிஷ்ணு வந்து ஹயக்ரீவர் அப்படிங்கிறது நம்ம நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம நாராயணியம் கற்றுக்கொண்டவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த விஷயங்கள் நிறைய தெரிஞ்சிருக்கும். பிரம்மாவினுடைய முகத்தில் இருக்கக்கூடிய அந்த வேதங்களை வந்து திருடுறதுக்காக ஹயக்ரீவன் அப்படிங்கிற அசுரன் வந்து அந்த வேதங்களை எல்லாம் திருடிட்டு போயிடுறான் இல்லையா? அப்போ வந்து ஹயக்ரீவ மூர்த்தியாக பகவான் வந்து அந்த ஹயக்ரீவன் அப்படிங்கிற அசுரனை அழிச்சு அந்த வேதங்களை எல்லாம் மீட்டு கொண்டு வந்தார். அதுதான் வந்து ஹயக்ரீவ மூர்த்தியாக அவருக்கு வந்து அமைஞ்சது. குதிரை முகத்தோட ஹயக்ரீவ மூர்த்தியாக அவர் இருப்பார். நம்ம கல்வியெல்லாம் நல்ல முறையாக கற்றுக்கணும் அப்படின்னா ஹயக்ரீவ மூர்த்தி அப்படிங்கிறவனுடைய மந்திரங்கள் ஸ்லோகங்கள் நம்ம கண்டிப்பாக சொல்லணும். அந்த ஹயக்ரீவ மூர்த்தி அப்படிங்கிறவர் வந்து அகஸ்திய முனிவருக்கு இதை பற்றி விளக்கமாக சொல்றார். திருமீயச்சூர் அப்படிங்கிற இடத்துல லலிதாம்பிகையினுடைய சன்னிதானம் அமைஞ்சிருக்கு, கோவில் இருக்கு. அங்க அகஸ்தியருக்கு வந்து தீட்சை கிடைச்சுதான். லலிதாம்பிகையினுடைய தீட்சை வந்து திருமீயச்சூர்ல அகஸ்தியருக்கு கிடைச்சதாகவும் வரலாறுல வந்து சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவு அதிசயங்கள், பலவிதமான விந்தைகள் நிறைந்த லலிதா சகஸ்ரநாமம் அப்படிங்கிற இந்த ஸ்லோகங்களை வந்து நம்ம கற்றுக்கலாம். நம்மளுடைய தெரிஞ்சவங்களுக்கும் நம்ம உற்றார் உறவினர்கள், நம்மளுடைய சொந்த பந்தங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், அவங்களுக்கு, நம்ம தோழிகளுக்கு எல்லாத்துக்குமே இதை வந்து சொல்லி அவங்களும் இதை தெரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் இதன் மூலியமாக நம்ம பயன் பெறணும். மென்மேலும் நம்மளுக்கு செல்வ வளம், ஆரோக்கியம், அளவில்லாத புகழ் எல்லாமே எப்போவுமே நிலைச்சிருக்கணும். இதை படிக்கிறதுனால கல்யாணம் நடக்காதவங்களுக்கு கூட கல்யாணம் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. புத்திர பாக்கியம் நீண்ட நாட்களாக இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். எந்த வித தோஷம் இருந்தாலும் அந்த தோஷ நிவர்த்தி சரியாயிரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது லலிதா சகஸ்ரநாமத்தில் வந்து உங்களுக்கு அதுக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா அதனுடைய ஆழமான கருத்துக்கள் நிறைய இருக்குது. நம்ம வந்து ஒவ்வொரு ஸ்லோகங்களும் கற்றுக்கிட்டு அதில் வந்து விளக்கங்கள் எல்லாமே பார்க்கலாம். இப்போ லலிதா சகஸ்ரநாமம் யாரால உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறத வந்து ஒரு மேலோட்டமான கருத்தாக இப்போ நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஒவ்வொரு ஸ்லோகாக்கள்லையும் நான் வந்து இதுக்கு வந்து உங்களுக்கு தமிழ் விளக்கத்தோட தான் உங்களுக்கு ஆன்லைன் வகுப்புல நான் சொல்லி தருவேன். எப்போவுமே எந்த ஆன்லைன் வகுப்புகள் நம்ம ஆரம்பித்தாலும் இப்போ மூக பஞ்சசதி, அதுக்கப்புறமா வந்து சௌந்தரிய லகரி, இது எல்லாம் ஸ்ரீபாத சப்ததி, தேவி மகாத்மியம் எல்லாமே உங்களுக்கு வந்து நான் அதில் வந்து தமிழ் விளக்கம் அந்த ஸ்லோகம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னையே அதனுடைய அர்த்தங்கள் என்னென்ன, இது கற்றுக்கிட்டா இதனால் வந்து நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள், எப்படி இது உருவாக்கப்பட்டது அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் சொல்லுவேன். அதே மாதிரி இது உருவாக்கப்பட்டது, எழுதப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எழுதப்பட்டது அப்படிங்கிறது வந்து வாக்தேவதைகள் அப்படின்னு அந்த மாதிரி அவங்களாம்.
அம்பாளினுடைய பக்கத்திலேயே வாராகி, வாக்தேவி இவங்க எல்லாருமே அம்பாளினுடைய பக்கத்தில் இருப்பாங்களாம். அது இல்லாமல் மற்ற வாக்தேவதைகள் தான் வந்து இது எல்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த 1000 உச்சாரணங்கள் அம்பாளை பற்றி. அதில் வந்து லலிதை அப்படிங்கிற பெயர் தான் அம்பாளுக்கு உகந்ததாக இருந்ததாம். அதனால தான் வந்து லலிதா சகஸ்ரநாமம் அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. இப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த மகிமை வாய்ந்த லலிதா சகஸ்ரநாமத்தை நம்ம கற்றுக்கலாம். மென்மேலும் வாழ்க்கையில் உயர்ந்த எண்ணங்களோட, அதிகமான பக்தியோட, ஸ்ரத்தையோட நம்ம எப்பவுமே இருக்கலாம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.